ஹலோ மக்களே, நம்ம இன்னைக்கு Peerless Battle Spirit அனிமோட எழுபத்தி அஞ்சு அப்புறம் எழுபத்தி ஆறாவது எபிசோடை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது முன்னாடி எபிசோடு எல்லாம் நீங்கள் பக்கம் இருந்தீங்கன்னா பிளேலிஸ்ட்டில் இருக்குது, போய் பார்த்துட்டு வந்துருங்க. அப்போ தான் உங்களுக்கு கதை தெளிவாக புரிய வரும். சரி, வளவலன்னு பேசிக்கிட்டு இருக்காம வாங்க நம்ம ஸ்ட்ரெயிட்டாக எபிசோடு உள்ளார போயிடலாம். நம்ம ஹீரோவும் மற்றவங்களும் போட்டில் நடந்து வந்துக்கிட்டு இருக்க டீமன் பயபுள்ளையோ இந்த ஃப்ளையிங் போட் சிட்டி உண்மையிலே பெருசாக இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்க நம்ம பிரின்சஸோ என்னவோ ஸ்மெல் பண்ணிக்கிட்டு இருக்கா. என்னடான்னு பார்த்தா ஒயினு தான். டே அங்கே பாரு அங்கே பாரு, அவன் இங்கே குவிங்பிங் மவுண்டெயினை வித்துக்கிட்டு இருக்கான். அது ஒன்றும் குவிங்பிங் மவுண்டைன் கிடையாது. நான் குவிங்பிங் மவுண்டைன்னு சொன்னேன்னா அது குவிங்பிங் மவுண்டைன் மட்டும் தான்டா. சரி சரி, நீ பெரிய ஆளு தான், நான் ஒத்துக்கிறேன். என்னடா பார்த்துக்கிட்டு இருக்க, சீக்கிரமா இந்த பிரின்ஸுக்கு ஒயினை ஊத்தி கொடுடா. நீங்க சில பேர் தான் இருக்கீங்க, உங்களுக்கு தேவையான அளவுக்கு என்கிட்ட ஒயின் இருக்கு. இந்த ஒயின் எவ்வளோன்னு நம்ம ஹீரோ கேட்டுக்கிட்டு இருக்க, நான் எப்பயும் நியாயமான விலைக்கு தான் கொடுப்பேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க நம்ம ஹீரோவுடைய உடம்புல கசர் வந்துருது, அப்படியே அவனுடைய நெத்திலையும் வந்துருது. இதுக்கப்புறம் நான் இந்த பிசினஸ் உங்க கூட பண்ண மாட்டேன், நான் இங்கிருந்து கிளம்புறேன். நில்லுடா, என்ன விஷயன்றத ஒழுங்கா பேசிட்டு இங்கிருந்து கிளம்பு. த்ரீ பிளாக் சீல் இருக்கிறவங்க கூட நான் சண்டை போட மாட்டேன், அப்படி சண்டை போட்டா எனக்கு தான் பெரிய பிரச்சனை வரும். சரி, அந்த த்ரீ பிளாக் சீல்னா என்னன்றத சொல்லுடான்னு நம்ம ஹீரோ கேட்க, என்னடா உனக்கு த்ரீ பிளாக் சீலை பத்தி தெரியாதா? அது என்னன்னா மெர்ச்சன்ட் அலைன்ஸை சேர்ந்தவங்க கல்டிவேட்டருங்களை டார்கெட் பண்ணி அவங்களுடைய சீலை கல்டிவேட்டர் மேல போடுவாங்க. இப்ப உன்னுடைய நெத்தில த்ரீ பிளாக் சீல் இருக்குடா, உன்ன மாதிரி பிளாக் சீல் இருக்கிறவங்க கூட நான் பிசினஸ் வச்சுக்கிட்டா என்ன தாண்டா பிடிச்சி மத்தவங்க அடிப்பாங்க. இந்த பிளாக் சீல் வந்து மெர்ச்சன்ட் அலைன்ஸுக்கு சம்மந்தப்பட்டது, அதனால நான் உன் கூட இதுக்கப்புறம் பிசினஸ் பண்ண மாட்டேன்டான்னு சொல்ல நம்ம ஹீரோவோ டக்குன்னு அவனுடைய ஸ்பிரிட் எனர்ஜி யூஸ் பண்ணி அந்த சீலை உடைக்கலான்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்துட்டு அவனுக்குள்ளாரே என்னால இந்த த்ரீ பிளாக் சீலை அழிக்க முடியல, இருந்தாலும் என்னுடைய பாடியில எந்த ஒரு நெகட்டிவான எஃபெக்டும் தெரியலையே, இருந்தாலும் இது என்ன மாதிரியான சக்தின்னு தெரியல, அதனால நான் இந்த விஷயத்த சாதாரணமா எடுத்துக்க கூடாது. அப்படியே நம்ம ஹீரோவோ என்னத்தையோ சென்ஸ் பண்ணிட்டு நம்மள யாரோ ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க போலன்னு சொல்ல, எனக்கு தெரிஞ்சு எக்ஸாவோ நான்சி சேர்ந்த ஆளுங்களா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்னு சொல்ல, அவங்க கண்டிப்பா என்னதான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்திருப்பாங்க, அதனால நான் இங்கிருந்து கிளம்புறேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவோ அந்த இடத்துல இருந்து அப்படியே கிளம்பிடுறோம். என்ன நினைச்சு நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, கண்டிப்பா இந்த சீலை உடைக்கிறதுக்கு எதனா வழி இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அங்கிருந்து கிளம்புறான். நம்ம டீமன் பயலோ அவனை பிடிக்கவும் எதுக்காகடா என்னை இன்னும் பிடிச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்க, அதுக்கு நம்ம பிரின்சஸும் அவனுக்கு த்ரீ பிளாக் மார்க் இருக்கிறதுனால தானே அப்படி சொன்னான், ஆனா எங்களுக்கு எதுவுமே இல்லை, அவனும் இப்ப இந்த இடத்துல இருந்து கிளம்பிட்டான், இப்ப நம்ம பிசினஸ் வச்சுக்கலாம்ல, சரி என்னால இதை ஏத்துக்க முடியும்னு சொல்லிட்டு இருக்க நம்ம ஹீரோவோ இவனுங்க இன்னும் என்ன ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் வரானுங்கன்னு சொல்ல ஷேடோ மாதிரி இருக்கிற உருவத்துல இருந்து இந்த பையன் நம்மள கண்டுபிடிச்சிட்டான், இருந்தாலும் அவன் நம்மள கண்டுபிடிச்சிருந்தாலும் நம்ம கிட்ட இருந்து அவனால தப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். நம்ம ஹீரோவா அவனுடைய காட் ஆஃப் வார் ஐயை யூஸ் பண்ணி என்னத்தையும் கண்டுபிடிச்சாரான். அவனுங்களோ அந்த ஷேடோல இருந்து வெளியில வந்துட்டு நம்ம ஹீரோவை தேடிக்கிட்டு இருக்க எங்கடா அவன் போனா, நம்ம இவ்வளோ நேரமா அவனை தான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்தோம், இருந்தாலும் நம்மள ஏமாத்தி அவன் இங்கிருந்து தப்பிச்சு போயிட்டான். சரி நீ போயிட்டு இந்த விஷயத்தை பத்தி இன்ஃபார்ம் பண்ணிட்டு வா, நான் போயிட்டு அவனை தேடுறேன்டான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிடறானுங்க. பார்த்தா நம்ம ஹீரோவோ உக்காந்துட்டு அதை எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்படியே சீனா கட் பண்ணா நீங்களா வேஸ்ட்டுடா, ஒரு சின்ன பையன் எங்க போறான்றத கூட மாடா உங்களால ஃபாலோ பண்ண முடியல, மன்னிச்சிருங்க. இருந்தாலும் அவன் ஆக்சுவலாங் செக்ட் பேரியர்ல இருந்து வெளியில வந்துட்டான். இதுக்கப்புறம் அவனால தப்பிக்கவே முடியாது. அது மட்டும் இல்லாம இப்ப அவன்கிட்ட த்ரீ பிளாக் மார்க் இருக்கு, கண்டிப்பா அவனால இங்கிருந்து தப்பிக்க முடியாது. நம்மளுடைய மெர்ச்சன்ட் அலையன்ஸுக்காக தான்டா நம்ம எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த த்ரீ பிளாக் மார்க் அவனுடைய நெத்தில இருக்கிறது ஒன்றும் இப்ப விஷயம் கிடையாது. நம்மளுடைய லேண்டை நம்ம ப்ரொடெக்ட் பண்ணணும், அப்புறம் அவனை நம்மளுடைய கைக்குள்ளார போட்டுக்கணும். அந்த குன்னான் கண்டிப்பா அந்த த்ரீ பிளாக் மார்க்கை ரிமூவ் பண்றதுக்காக என்கிட்ட வருவான்டா. அந்த நேரத்துல அவன் ஊ பெவிலியனுடைய சீக்கிரட்டை எங்க கிட்ட சொல்லி தான்டா ஆகணும். பார்த்தா நம்ம ஹீரோவோ அது எல்லாத்தையும் உக்காந்து கேட்டுக்கிட்டு என்ன மெர்ச்சன்ட் அலையன்ஸா இவனுங்களுக்கு அசிங்கன்றதே இருக்காது போலன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பி வந்துகிட்டு இருக்க, கல்டிவேட்டர் இங்க கொஞ்சம் பாருங்க, இங்க இருக்கிறது எல்லாமே இன்டென்ட் வெப்பன்ஸ், உங்களுக்கு தேவையானதை நீங்க எடுத்துக்கோங்க. என்ன யோசிக்கிறீங்க, இதோடைய விலையெல்லாம் ரொம்ப கம்மியா தான் இருக்கும், இது எல்லாத்தையும் வாங்கி நீங்க வீட்டுக்கு எடுத்துக்கிட்டு போனீங்கன்னா இதோடைய சக்தியை பார்த்து நீங்க வியப்படைஞ்சிருவீங்க. ஏன்னா இது எல்லாம் அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். என்ன இன்டென்ட் ட்ரெஷரா, இதெல்லாம் பார்க்க வீக்காவும் குவாலிட்டியும் கொஞ்சம் கம்மியா இருக்கு, அப்புறம் எப்படி இது இன்டென்ட் ட்ரெஷர் ஆகும்? சரி இது எல்லாத்தையும் நீ எவ்வளோத்துக்கு விற்கலான்னு பிளான் பண்ணிருக்க? நான் ஒன்றும் விலையை அதிகமாலாம் சொல்ல மாட்டேன், ஒரு பீஸுக்கு வெறும் நூறு டெல்ஸ் இருக்கிற ஃபைன் ஸ்டோனை கொடு போதும். என்னடா இவன் இன்டென்ட் ட்ரெஷரை இந்த அளவுக்கு லோ பிரைஸ்ல விற்கிறான். அது மட்டும் இல்லாம என்னுடைய த்ரீ பிளாக் சீல பார்த்து இவன் பயப்படவே இல்லை. கண்டிப்பா இவன் என்னவோ ட்ரிக் பண்ணிக்கிட்டு இருக்கான். என்ன இவன்கிட்ட ஃபைவ் சீல் இருக்கா, என்ன இது ரொம்ப விலை கம்மியா இருக்கிறத நினைச்சு நீங்க ஆச்சரியப்பட்டுட்டீங்களா? நான் லோவர் எலிமுக்கு போயிட்டு இந்த இன்டென்ட் ட்ரெஷரை எல்லாத்தையும் நானே எடுத்துக்கிட்டு வந்தேன். உண்மையாவா? ஆனா நான் உன்னுடைய த்ரீ பிளாக் சீலை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் ரொம்ப ஆர்வமா இருக்கேன். நீ இந்த மாதிரி திருடி மற்ற பொருளுங்களை வித்துக்கிட்டு இருக்கிறத மட்டும் மெர்ச்சன்ட் அலையன்ஸுக்கு தெரிஞ்சிச்சுன்னா உன்னை சும்மா விட மாட்டாங்கடா. என்ன நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அவனுக்குள்ளாரே நான் என்னுடைய ஏன்ஷியன்ட் டெக்னிக் மூலியமா மெர்ச்சன்ட் அலையன்ஸோடைய சீலை மற்றவங்களுக்கு தெரியாத மாதிரி மறைச்சு வச்சிருக்கான். ஆனா இவன் எப்படி கண்டுபிடிச்சான் அப்படின்னா இவனுடைய ஐஸ் டெக்னிக் ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கும் போல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்துட்டு நம்ம ஹீரோ கிட்ட கல்டிவேட்டர் நீங்களும் தான் த்ரீ பிளாக் சீல வச்சுக்கிட்டு இருக்கீங்க, சரி வாங்க நம்ம போயிட்டு எங்கன்னா உக்காந்து டீ குடிச்சுக்கிட்டே அப்படியே பேசலாம், என்ன உங்களுக்கு ஓகேவா சரின்னு நம்ம ஹீரோ தலையாட்ட சரி வாங்க போலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பி போயிட்டு இருக்கோமோ நம்ம ஹீரோவோ உள்ளுக்குள்ளாரே இவன் அந்த பிளாக் மார்க்கா மறைய வைக்கிறதுக்கு என்னவோ டெக்னிக்கை யூஸ் பண்றான், அதை மட்டும் நான் கத்துக்கிட்டேன்னா இப்ப இருக்கிற பிரச்சனையை நான் சரி பண்றேன்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருக்கவும் அவன் வேக வேகமா போறதை பார்த்துட்டு நம்ம ஹீரோ வேகமா போகவும் ஒரு குண்டு பயப்புள்ள வந்து இடிச்சிட்டு என்னடா உனக்கு கண்ணு தெரியாதா, இப்படி நடந்து வர எனக்கு இன்னைக்கு மோசமான நாள் போலன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போய்கிட்டு இருக்கவும் நம்ம ஹீரோ தடுத்து நிறுத்திட்டு உன்னுடைய டிரான்ஸ்பர்மேஷன் டெக்னிக் ரொம்ப அற்புதமா இருக்கு அப்படின்னு சொல்ல அவனோ இதுக்கு வாய்ப்பில்லை, இவனுடைய ஐஸ் டெக்னிக் இந்த அளவுக்கு சக்தி வாய்ந்ததா இருக்கே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க நம்ம ஹீரோவோ உன்னுடைய டிரான்ஸ்பர்மேஷன் டெக்னிக்கு ரொம்ப அற்புதமா இருந்தாலும் என்கிட்ட அது வேலைக்கு ஆகாதுடா தம்பி, அதனால இதுக்கப்புறம் இந்த மாதிரி ட்ரிக் பயன்படுத்தாம இருக்கிறது தாண்டா உனக்கு நல்லது. உன்னுடைய ஐஸ் டெக்னிக் இந்த அளவுக்கு சக்தி வாய்ந்ததா இருக்குன்னா கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. சரி வா நம்ம குடிச்சுக்கிட்டே போய் பேசலாம். வாடா இன்னைக்கு உன்னை நல்லா குடிக்க வச்சு உன்னுடைய ஐஸ் டெக்னிக்கை எனக்கு யூஸ் பண்ணிக்க போறேன்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம ஹீரோவை கூட்டிக்கிட்டு வந்து குடிக்க வச்சுட்டு வேற ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு வந்துட்டு இந்த இடத்துல மெர்ச்சன்ட் அலையன்ஸை சேர்ந்தவங்க ஒரு ட்ரெஷர் ஷாப்பை ஓபன் பண்ணியிருக்கானுங்க. அந்த இடத்துல எத்தனை மார்க் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க தைரியமா போகலாம், உங்களுடைய திறமையை பயன்படுத்தி உங்களுக்கு வேணுன்ற ட்ரெஷரை நீங்க வாங்கிக்கலாம். பில்லை பத்தி நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் கட்டிக்கிறேன். நீங்க உங்களுடைய ஸ்கில்லை பயன்படுத்தி அற்புதமான ட்ரெஷரை கண்டுபிடிச்சா போதும், வர லாபத்துல ஆளுக்கு பாதி பாதி எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாம அந்த த்ரீ பிளாக் மார்க்கையும் எப்படி பிளாக் பண்றதுன்றத நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். ஐம்பது பர்சன்ட்லாம் ரொம்ப அதிகம், தேர்ட்டி பர்சன்ட் மட்டும்தான். என்ன சரி அதுவே எனக்கு போதும். பார்த்தா எவனோ ஒருத்தன் என்னடா எனக்கு இந்த குப்பை ட்ரெஷரு கிடைச்சிருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க பக்கத்தில் இருக்கிறவனோ அவனுடைய பாக்ஸை ஓப்பன் பண்ண அதுல இருந்து ராயல் ஃப்ராக்மெண்ட் வெளியில வருது. குன்னான் பாத்தீங்கல்ல, இதுதான் ராயல் ஃப்ராக்மெண்ட், இது மூலியமா தான் நம்மளால லாபம் பார்க்க முடியும். ரைட் சைடில் இருக்கிறவனோ ஒரு பாக்ஸ் வெறும் பத்து மைக்ரோ ஸ்டோன் மட்டும்தான். ஆனா எதுக்காக இவன் இப்படி சீனை போட்டுட்டு இருக்கானோ தெரியலன்னு சொல்லிக்கிட்டு இருக்க நம்ம ஹீரோவோ இந்த இடத்துல இருக்கிற எல்லாமே வெறும் குப்பைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்படின்னா வா நம்ம மேல போய் பார்க்கலான்னு சொல்ல பிரதர் இதை கொஞ்சம் பாருங்க, என்ன உன்னுடைய பேரு குன்னானடா? ஆமான்னு நம்ம ஹீரோ சொல்ல குன்னான்ற பேர்ல யாருன்னா இந்த இடத்துக்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு பத்து மடங்கா விலையை ஏத்த சொல்லி எங்க கிட்ட சொல்லியிருக்காங்க. என்ன இது எல்லாம் என்ன மாதிரியான ரூல்ஸ்ரா, உன்னுடைய மாஸ்டரை வந்து என்கிட்ட பேச சொல்றா. ஒரு நிமிஷம் இருங்க, நான் தான் இந்த இடத்தோடைய மாஸ்டர். இங்க வர எல்லா கெஸ்ட்டையும் நாங்க ஒரே மாதிரி தான் நடத்துவோம். ஆனா குன்னானுக்கு மட்டும்தான் இப்படி சொல்ல சொல்லி என்கிட்ட சொல்லியிருக்காங்க. பத்து மடங்கு தானே, சரி எனக்கு ஓகே. நம்ம ஹீரோவோ இந்த பதிமூணு பாக்ஸை ஃபர்ஸ்ட் ஓபன் பண்ணுங்க, மிச்சம் மூணுத்தை நான் அப்புறம் ஓபன் பண்றேன்னு சொல்ல ஐயோ என்னுடைய சேவிங்ஸ் எல்லாமே போச்சேன்னு சொல்லிட்டு அவனை ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க அவரும் அப்படியே அந்த சீலை எல்லாத்தையும் ஓபன் பண்ணி விட நம்ம ஹீரோ அந்த பாக்ஸ் எல்லாத்தையும் திறக்க அதுல இருந்து ராயல் ஃபிராக்மெண்டா வெளியில வந்துட்டு இருக்கு. பார்த்தா அந்த இடமே அப்படியே அதிர ஆரம்பிச்சிருது. என்னடா அது, அது எல்லாம் ராயல் ஃப்ராக்மெண்ட் தானே, ஆனா ஒன்னுத்துக்கு மேல இருக்கும் போலயே. பார்த்தா அவனும் ராயல் ஃப்ராக்மெண்ட்டா கண்டுபிடிச்சிருக்கீங்க குண்ணே, நீங்க ரொம்ப சிறந்தவர்னு சொல்லிட்டு இருக்கான். இவனுடைய ஐஸ் டெக்னிக் இந்த அளவுக்கு சக்தி வந்ததா இருக்கும் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஆனா நீ ஏதோ லக்கில் பண்ணிட்டு இருப்பேன் தான்டா நான் நினைக்கிறேன்னு சொல்ல அவனுங்களும் அப்படியே தலையாட்ட ஆரம்பிச்சிடறானுங்க. அதுக்கு நம்ம ஹீரோவோ மிச்சம் இருக்கிற மூணு பாக்ஸை என்ன ஓப்பன் பண்ண விடுங்க, அப்ப அதுல என்ன இருக்குன்னு உங்களுக்கே தெரிய வரும்னு சொல்லிட்டு இருக்கான்.
இதோட இந்த எபிசோடு முடியுது ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம வீடியோக்குள்ள லைக்கை போட்டுட்டு ஃப்ரீயாக இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டுட்டு பெல் பட்டன் ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் இதுக்கப்புறம் நான் போகிற வீடியோலாம் டக்குன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மறக்காம இந்த மாதிரி அனி பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வீடியோவை ஷேர் பண்ணுறேங்க. நான் உங்க எல்லாரையும் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். See you guys.